Vishwavasu ஆண்டு ஏப்ரல் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும், இந்த விஸ்வாவசு ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனதானியங்கள் பயங்கரமாக பெருகக்கூடிய, முக்கியமாக உணவு தானியங்கள் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகுது. அதே சமயத்தில் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது. ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தேடி வரப்போகிறது. அதுதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பம்சமே. வழக்கமா பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வருஷ வருஷம் பார்ப்போம். அது குருவோ சனியோ ராகு கேதுவோ இதுக்கு தான் பார்ப்போம். ஆனா இந்த ஒரே வருஷத்தில் நான்கு கிரகங்களும் இடம் பெயர்வதால் இது ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. எந்த கிரகம் உங்களை காப்பாற்றும், எந்த கிரகம் உங்களை கைவிடும், எந்த கிரகத்திடம் நீங்கள் வந்து பெயர்ச்சினால் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும், எந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நான் விலாவாரியா சொல்ல போறேன். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். குறிப்பாக நீங்கள் எந்த ராசியினராகவே இருந்தாலும் நீங்க நன்மையாக நல்லபடியாக வாழ்வதற்கான இலவச பொது பலன் குறிப்பு இந்த பதிவின் இறுதியில வரப்போகுது. தயவு கூர்ந்து இந்த பதிவின் இறுதி வரைக்கும் பார்த்து அது என்ன விதமான இலவச பொது பலன்கள், இந்த வார்த்தையை கேட்ட வேகத்துக்கு நிறைய பேர் உடனே வந்து எனக்கு இலவச பொது பலன் தரேன்னு சொன்னீங்களே சார்னு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க. மறுபடியும் சொல்றேன், அது எண் கணித ரீதியான இலவச பொது பலன்கள். அதை பத்தின குறிப்புகள் நான் இறுதியில சொல்றேன். அதை கேட்டுட்டு எனக்கு அதன்படி நீங்க மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். வாங்க இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். தனுசு ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான திங்கிங் வரப்போகுது. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு குழப்பங்களும் வரவே போகிறது. ஏன்னா இந்த ஒரு வருடத்தில் ஒரு கிரகம் இல்லை, நான்கு கிரகங்கள் இடம்பெறுகின்றன. அதனால் ஒரு சில கிரகங்கள் நன்மையாகவும் ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணியும் தான் உங்களுக்கு பலன்கள் தரப்போகுது. இதில் ஏழாம் வீட்டிற்கு வரக்கூடிய குருவினால் மிகப்பெரிய நன்மைகள். ஏழில் குரு அப்படிங்கிறது உங்களுடைய கலத்தரஸ்தானம், நட்பு ஸ்தானம், நண்பர்களால் உதவி அல்லது நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைப்பது, இப்போ பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஸ் கிடைப்பது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ அதை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய லைஃப்பில் ஒரு நெக்ஸ்ட் லெவல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான பாதையை நீங்களே அமைத்து கொள்ளலாம்.
சரி, அது ஒன்று மட்டுமே நமக்கு நல்லது பண்ணிடுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு வந்து சனி வந்து குறுக்க நிற்பார். ஏன்னா அவர் அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் வீட்டிற்கு வந்து உட்கார்றார். அவர் எப்படி நல்லது பண்ண விடுவார்? சில காலதாமதங்களை வேணால் ஏற்படுத்துவாரே ஒழிய உங்களுக்கு முழுமையாக கெடுதல் பண்ணிவிட மாட்டார். அதை நீங்கள் முழுசாக பிலீவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவ்வளோதான் போச்சு, நமக்கு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு, கெடுதல் தான் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒரு ஊருக்கு பிரயாணம் பண்ணுறோம். ஒரு நாலு மணி நேரத்தில் போய் சேர வேண்டிய ஊருக்கு அஞ்சு மணி நேரத்தில் போனால் அந்த ஒன் ஹவர்னால என்ன ஆகிட போகுது? பெருசாக குடிமூழ்கி போயிட போகிறது கிடையாது. எப்படியோ போய் சேர வேண்டிய இடத்துக்கு நல்லபடியாக போய் சேர்ந்துட தான் போறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு பயம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் கருத்து. ஸோ நான்காம் வீட்டு சனியினால் நீங்கள் ஒரு சில காலதாமதங்களை ஏற்றுக்கொள்ளணும். நீங்கள் வந்து ஃபெட்டப் ஆகக்கூடாது. உங்களுடைய முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் நீங்கள் முயன்று கொண்டே இருந்தீர்கள் என்றால் அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்ல. நல்லபடியாகவே உங்களுடைய பிரயாணம் அப்படிங்கிறது அமையும் இந்த ஒரு வருடத்தில். அது உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய லைஃப்பில் குரு வந்து ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது நல்ல மனிதர்களின் தொடர்பால் உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு ரிலீஃப் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். நம்ம லைஃபே வந்து ஒரு ஏதாவது ஒரு வகையில் யாராச்சும் ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருக்கிறது தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருக்கிறது தானே. அந்த சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு நன்ற நல்லபடியாக கிடைக்கக்கூடிய ஆண்டாகவே இது இருக்க போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தா மூன்றாம் வீட்டிற்கு ராகுவும் ஒன்பதாம் வீட்டு பாக்கியஸ்தானத்திற்கு கேதுவும் வராங்க. அப்ப கேதுங்கிறவர் குருவுக்கு என்ன பண்ணுவார்? இப்ப தனுசு ராசியின் அதிபதி குரு. இப்போ குருவின் வீடான தனுசுவுக்கு கேது வந்து கெடுதலே பண்ணிட மாட்டார். ஏன்னா தனுசுக்கு ஒரு தலைமை சீடர் மாதிரி தான் கேது. ஞான மோட்ச காரகன் அப்படின்னே சொல்லுவோம். ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் மிக முக்கியமான பிரதான கிரகம்ங்கிறது குரு. அதற்கு நம்பர் ஒன் சீடராக இருக்கக்கூடிய ஒரு அசோசியேட்டாக இருக்கக்கூடியவர் தான் கேது. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு மென்டல் கிளாரிட்டியை கொடுப்பாரு, புத்தி வலிமையை கொடுப்பாரு. நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், நமக்கு ஒரு ஃபோர்ஸ் வந்து நம்மளை காப்பாற்றுது அப்படிங்கக்கூடிய ஒரு இனம் புரியாத ஒரு செக்யூர்டு ஃபீலிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் ஆலய பிரவேசங்கள் செய்ய வேண்டும். சாதாரணமாக நானும் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு போயிட்டு அங்கே ஒரு பூஜையை கொடுத்தங்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப சின்சியராக சித்தர் வழிபாடுகள் பண்ணுங்க. நீங்கள் ஒரு அமாவாசை பௌர்ணமி தினங்களில் ஒரு சித்த ஒரு ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வரலாம். ஷிரடி சாய்பாபா கோயில் அருகில் எங்கே இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். அது எல்லாமே வந்து இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, கேது வந்து ஒரு ஒரு சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி கொடுப்பார் உங்களுக்கு. நமக்கு நம்மளை சுற்றி ஒரு நல்ல ஃபோர்ஸ் இருக்குது, அது நம்மளை பார்த்துக்கும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தாலே உங்களுக்கு பாதி விஷயங்கள் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த மூன்றாம் வீட்டில் வரக்கூடிய ராகுவில் ராகு கூட வந்து குருவுடைய பார்வையில தான் இருக்க போறார். அதனால உங்களுக்கு கெடுதல்கள் குறைவு தான். இருந்தாலும் சனி வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக டிலேஸ் அண்ட் டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் முன்னேறுவீர்கள்ங்கிறத புரிந்து கொண்டு நடந்தீர்கள் என்றால் கவலை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விஸ்வாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண் கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது ஃபர்தர் கன்சல்டேஷன்ல அது நீங்க விருப்பப்பட்டா நீங்க எடுத்துக்கலாம். ஆனா இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும். அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் நூறு தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போதான் பேர் வச்சிருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன்.